அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம். மாசி மகத்தை ஒட்டி தீர்த்தவாரி நடைபெறுவது வழக்கம். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னோடய எல்லா வீடியோவும் பார்க்குறதுக்கு மறக்காமல் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி 24/2/2024 செவ்வாய்க்கிழமை மாசி மகத்தன்று நாகப்பட்டினம் நகரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்கள்லேருந்து சிவன் மற்றும் பெருமாள் கோயில்களிலிருந்து சுவாமிகள் வாகனங்களில் புறப்பாடாகி நாகை புதிய கடற்கரையில் எழுந்தருளி தீர்த்தவாரி உற்சவம் வெகு சிறப்பாக நடந்தது. வாகனங்களில் புறப்பாடாகி கோயிலிருந்து எல்லா சாமியும் அவுரித்திடலில் வந்து ஒன்று சேர்ந்து அங்கிருந்து புறப்பட்டு கடற்கரைக்கு வந்தாங்க. எந்தெந்த சுவாமிகள்லாம் அவுரித்திடலேருந்து கிளம்புனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். நாகப்பட்டினம் நகரம் அருள்மிகு சௌந்தரராஜ பெருமாள், அப்புறம் வெளிப்பாளையம் வரதராஜ பெருமாள், பாப்பா கோயிலேருந்து கஸ்தூரி ரங்கநாத பெருமாள், திருக்கண்ணங்குடியிலேருந்து தாமோதர நாராயண பெருமாள், அப்புறம் வந்து கிருஷ்ணன் கோயிலேருந்துட்டு ஸ்ரீகிருஷ்ணர், இவங்க எல்லாம் வந்திருந்தாங்க. அப்புறம் மெய்கண்டமூர்த்தி என்று அழைக்கப்படும் அந்த குமரன் கோயிலேருந்து மெய்கண்டமூர்த்தி வந்திருந்தாங்க. அப்புறம் அந்தனப்பேட்டையிலேருந்து அண்ணாமலைநாத சுவாமிக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் வர லேட்டானதுனால இப்போ இவங்க எல்லாமே வந்திருந்த எல்லாருமே கடற்கரைக்கு கிளம்பிட்டாங்க. சரி, நம்மளும் வந்து கிளம்புவோம் அப்படின்னு பார்க்கும்போது அந்தனப்பேட்டையிலேருந்து அண்ணாமலைநாத சுவாமி வேகமாக வந்துட்டு இருந்தார். அவரையும் தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். ஆனால் அவங்க அவுரித்திடலுக்கு வராமல் நேராக வந்து அப்படியே இந்த ஏற்கனவே புறப்பட்ட சாமிகளோட போய் சேர்ந்துக்கிட்டாங்க. இப்போ வாங்க நம்ம கடற்கரைக்கு போய் அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். அவுரித்திடல்லேருந்து கிளம்பி வர வழியில் மக்களுக்கு தரிசனம் காமிச்சிட்டு அவங்க வந்து கடலில் இறங்கி திருப்பி மேலே ஏறி சௌந்தரராஜ பெருமாளுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த சமயத்தில் நம்பியார் நகர் மீனவ கிராம பஞ்சாயத்தார்கள் வந்து சீர்வரிசை பொருட்களோட வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. மற்ற சுவாமிகளுக்கு தீபாராதனை காட்டுறாங்க, மக்களுக்கு தரிசனம் காமிச்சு கொடுக்குறாங்க. தகிக்கும் வெயிலையும் திரளான பொதுமக்களும் பக்த கோடிகளும் கடற்கரை ஓரத்தில் இருந்தது ரொம்பவே அழகாகவும் சிறப்பாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சௌந்தரராஜ பெருமாளும் வந்துட்டாங்க. அவங்களும் சமுத்திரத்தில் இறங்கி தீர்த்தவாரி நடைபெற்றுட்டு இருக்கு.
நம்பியார் நகர் மக்கள் எல்லாம் வந்து சீர்வரிசை பொருட்களோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சுவாமிகள் மேலே வந்தோடனே சீர்வரிசை பொருட்கள்லாம் வச்சு எல்லா சுவாமிகளுக்கும் தீபாராதனை நடக்குது. இந்த 5 பெருமாள், அப்புறம் அண்ணாமலைநாத சுவாமி, அப்புறம் ஒரு குமரன் மெய்கண்டமூர்த்தி இல்லையா, இவங்க தவிர சர்ப்ரைசிங்காக கடற்கரைக்கு வந்தப்போ ஆபரணதாரியிலேருந்து நம்ம அனந்த நாராயண பெருமாளும் வந்திருந்தார். இவங்களுக்கு கடந்த 10/9/2023 கும்பாபிஷேகம் நடந்துச்சு விமர்சையா. ஆக மொத்தம் 6 பெருமாள் ஸ்ரீகிருஷ்ணரையும் சேர்த்து, அதுக்கப்புறம் அண்ணாமலைநாத சுவாமி, அப்புறம் ஸ்ரீ குமரன் மெய்கண்டமூர்த்தி, மொத்தம் 8 சுவாமிகள் வந்து தீர்த்தவாரி உற்சவத்தில் கலந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நாகப்பட்டினத்தில் திருக்கண்ணபுரத்தில் சௌரிராஜ பெருமாள் இருக்காங்க. அவங்களுக்கு காரைக்கால் மாவட்டம் பட்டினச்சேரியில் தான் தீர்த்தவாரி நடக்கும். அதுவும் இன்னைக்கு விமர்சையாக அங்கே நடந்துச்சு. அதை நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் போடுறேன். சௌந்தரராஜ பெருமாள் மேலே ஏறி வராங்க. இப்போ பஞ்சாயத்தார்கள் வந்து சீர்வரிசை பொருட்கள்லாம் கொடுக்குறாங்க. மக்கள் வந்து பெருவெள்ளமாக திரண்டு இருக்காங்க. நேரில் வந்து இந்த தீர்த்தவாரி உற்சவத்தை பார்க்க முடியாத பக்த கோடிகளுக்கும் என்னுடைய சொந்தங்களுக்கும் நான் வந்து இந்த வீடியோ எடுத்து நான் போட்டிருக்கேன். இந்த தகிக்கிற வெயில்லையும் கடற்கரை முழுசும் மக்கள் வெள்ளமாக தெரிஞ்சிச்சு, மக்கள் தலையாக தெரிஞ்சிச்சு. இன்றைக்கி பௌர்ணமியும் கூட. இன்றைக்கி நைட்டு இதே கடற்கரை 9 மணி அளவில் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். முழுமையாக என்னோடய வீடியோவை பாருங்கள். சமுத்திரத்துலேருந்து கரையேறி வந்தப்புறம் அனைத்து சுவாமிகளுக்கும் நம்பியார் நகர் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த பஞ்சாயத்தார்கள் சீர்வரிசை பொருட்களை வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தீபாராதனை காமிச்சு தரிசனம் கொடுக்குறாங்க. இந்த நிகழ்வுக்கு அப்புறம் அஸ்திர தேவருக்கு சமுத்திர தீர்த்தவாரி நடக்க இருக்கு. தீபாராதனை எல்லாம் முடிஞ்சு மறுபடியும் அஸ்திர தேவர் எடுத்துக்கிட்டு எல்லா திருக்கோயிலிருந்தும் கடலுக்கு போயிட்டு இப்போ தான் சமுத்திர தீர்த்தவாரி நடக்குது. அஸ்திர தேவர் வந்து கடலில் மூழ்கி அந்த இடத்தையே புனித நீராக்கிடுறாங்க. அப்போ தான் மக்கள் எல்லாரும் வந்து கடவுளோட கடவுளாக, இறைவனோட இறைவனாக அந்த சமுத்திரத்தில் இறங்கி அவங்களும் குளிக்கிறாங்க.
இப்போ அந்த இடமே வந்து புனித நீராயிடுது. அதனால தான் அதை தீர்த்தவாரிங்கிறாங்க. எல்லாரும் கடலில் இறங்குறவங்க இறங்கி குளிக்கிறாங்க, இல்லைன்னா அந்த தீர்த்தத்தை எடுத்து தலையில் தெளிச்சுக்கிறாங்க. அத்தனை பேரும், அத்தனை பெருமாளும் அத்தனை சிவனும் அதில் வந்து சமுத்திர தீர்த்தவாரி பண்ணும்போது அந்த இடமே வந்து அந்த புனித நீர் வந்து அந்த நீர் எல்லாமே புனித நீர் ஆயிடுது. அதனால தான் அதை தீர்த்தவாரி அப்படின்னு சொல்கிறாங்க. தீர்த்தம்னாலே புனித நீர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக நடக்குது. உங்கள் எல்லாருக்கும் இதை காண்பிக்கணும் அப்படின்றதுக்காகவே நான் அன்னைக்கு எடுத்தேன். அஸ்திர தேவருக்கு சமுத்திர தீர்த்தவாரி நடைபெற்று முடிந்தது. அவரை எடுத்துக்கிட்டு எல்லா சுவாமிகளும் மேலே வராங்க. வந்ததுக்கு பிற்பாடு அந்த அஸ்திர தேவருக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று அனைவருக்கும் தீர்த்தம் வழங்கப்பட்டது. பிறகு பக்த கோடிகள் அனைவரும் அனைத்து சுவாமிகளையும் தரிசனம் செய்து புறப்படுகின்றனர். அதற்கு பிறகு இந்த சுவாமிகள் அனைவரும் அவங்க திருக்கோயிலுக்கு ரிட்டர்ன் ஆகிறாங்க. அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் இருந்து மக்களுக்கு தரிசனம் கொடுக்குறாங்க வர்ற வழியெல்லாம். இதுக்கு முன்னாடி கடற்கரையில் வந்து நான் இந்த தீர்த்தவாரி பார்த்தது கிடையாது. எனக்கு இந்த பாக்கியம் இந்த வருஷம் கிடைச்சிது. அது எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இதை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அப்புறம் எல்லா சுவாமிகளையும் தரிசனம் பண்ணிவிட்டு நாங்களும் கிளம்புறோம். இப்போ மக்கள் வெள்ளம் எப்படி இருக்குது பாருங்கள், அந்த தகிக்கிற வெயிலில். இதே இரவு நேர காட்சி இன்றைக்கி, ஏன்னா பௌர்ணமியும் கூட இல்லையா, அதே கடற்கரை இரவு நேரத்தில் அந்த பௌர்ணமி நிலவு எப்படி தெரியுதுன்னு பாருங்கள் அழகாக. அதுக்கப்புறம் கடற்கரை காற்று, பௌர்ணமி நிலவு, கொஞ்சம் அலையோசை, அழகுமிகு புதிய கடற்கரை, நாகை மக்களின் கோடைக்கால வசந்தம். என்னோடய வீடியோ பொறுமையாக கேட்ட அனைவருக்கும் நன்றி.